அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அறிவான கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு மனுஷன் பொழுது விடிஞ்சதும் தன்னுடைய ஆடுகளை செழிப்பான புல்வெளிக்கிட்டுட்டு போய் மேய்ச்சிக்கிட்டு இருந்தானா. அந்த மனுஷன் ஒரு மரத்தடியில் உக்காந்து கண்ணை மூடி புல்லாங்குழலை வாசிச்சுக்கிட்டு இருந்தானா. புல்வெளியை சுற்றி வேலி போட்டிருந்துச்சான். வேலி ஓரத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததாம். இதை பார்த்த ஒரு ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டியை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுச்சான். வேலிக்குள்ளே அதோடைய முகத்தை விட்டு அந்த ஓநாய் எதையோ பார்க்குற மாதிரி பாசாங்கு பண்ணுச்சான். அதை பார்த்த அந்த ஆட்டுக்குட்டி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டுச்சான். ஓநாய் உடனே, நண்பா, இங்கே இளம் புல் கிடைக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். இளம் புல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இப்போது சாப்பிட்ணும் போல இருக்குது அப்படின்னு வருத்தத்தோட சொல்லிச்சான். உடனே அந்த ஆட்டுக்குட்டி, அப்படியா, நீ மாமிசத்தை தான் சாப்பிடுவேன்னு எனக்கு எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொன்னாங்களே அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டுச்சான். அதுக்கு ஓநாய், ச்சே ச்சே, இதெல்லாம் சுத்த பொய் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு ஆட்டுக்குட்டி, அப்படின்னா இரு, நான் வெளியே வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் மலைக்கு அந்த பக்கம் இருக்கிற இளம் புல்லை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துச்சான். உடனே ஓநாய் அது மேலே பாஞ்சு அதை கொன்று சாப்பிட்டுச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. அம்மா அப்பா சொல்கிறத நம்ம கேட்கணும். அவங்களுக்கு தெரியாமல் எந்த விஷயத்தையும் நம்ம பண்ணக்கூடாது. எது நடந்தாலும் உடனே அம்மா அப்பா கிட்ட சொல்லணும். அதுதான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை 5 மணிக்கு சந்திப்போம். நன்றி.